நம்ம தொடர்ந்து ஈரானுடைய நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்ப வந்திருக்கக்கூடிய முக்கியமான பரபரப்பான இரண்டு விஷயம். ஒண்ணு, B-2 பாம்பர், அதாவது அமெரிக்காவுடைய அந்த பங்கர் பிளாஸ்டர் போடக்கூடிய B-2 பாம்பர் இருக்கு பாருங்க, அது வந்து இஸ்ரேல்கிட்ட கூட கிடையாது, அமெரிக்காட்ட மட்டும்தான் இருக்கு. அமெரிக்கா தான் அதை கொண்டு வருவாங்க. போன தடவை 12 நாள் போறப்ப கூட வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்கா தான் கொண்டு வந்து அந்த B-2 பாம்பரை வச்சு அணு ஆயுதம் இருக்கக்கூடிய இடத்துல குண்டு போட்டாங்க. அந்த B-2 பாம்பரை வெடித்து சிதற மாதிரியான வீடியோ வெளியா இருக்குது. இன்னைக்கு என்ன நடந்திருக்குன்னு பார்க்கலாம். அதே சமயத்துல இன்னொரு பக்கம் வந்து அப்பாஸ் அராச்சி அவர்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஈரான்ல இருந்து துருக்கிக்கு போய் நேரடியாக துருக்கிக்கு வந்து ஒரு பெரிய வார்னிங் கொடுத்துட்டு வந்திருக்காங்க. ஏன்னா துருக்கி மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்காங்க. ஒரு தடவை ஈரானுக்கு சப்போர்ட்டுங்கிறாங்க, இன்னொரு பக்கம் வந்து அமெரிக்கா பேச்ச ஈரான் கேட்கணும்னு நாங்க ஆசைப்படுறோங்கிறாங்க, ஈரானை நாங்க வந்து தீவிரவாத பட்டியல சேர்த்துவோங்கிறாங்க. இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கனால இன்னைக்கு வந்து ஈரானுடைய அப்பாஸ் அராச்சி அவர்கள் துருக்கிக்கு போய் வார்னிங் கொடுத்துட்டு வந்திருக்காங்க. இந்த ரெண்டு தகவல் தான் ரொம்ப முக்கியமாக இருக்கு. இது இல்லாம இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை, அதாவது நாளான்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை ரஃபாவுடைய கேட் வந்து திறக்கப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. அது திறந்தாதான் நிஜம். அதுல திறந்தாலும் என்ன நடக்க போகுது, எவ்வளவு ட்ரக் வரப்போகுது அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஏன்னா இரண்டாம் கட்ட போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்கோசரம் அதை என்ன பண்றாங்கன்னா அமலாக்குறாங்களாமா. நம்ம அது ஞாயிற்றுக்கிழமைக்கு பின்னாடி அந்த நிலவரம் பார்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா துருக்கிக்கு போனது. துருக்கியில வந்து அப்பாஸ் அராச்சி அவர்கள் இன்னைக்கு போயிருக்காங்க. போய் பார்த்துட்டு சந்திச்சு பேசிட்டு வந்திருக்காங்க. எர்டோகான்ட்டையும் பேசியிருக்காங்க, வெளியுறவுத்துறை அமைச்சர்கிட்டையும் பேசியிருக்காங்க. அதுல அவர் வந்து உரை நிகழ்த்தும் போதே ஒரு வார்த்தை என்ன சொல்றாங்கன்னா, அமெரிக்கா யார்கிட்டயுமே சமரசமா போனதே கிடையாது, யாருக்குமே அமெரிக்கா ஃபேவரா பண்ண மாட்டாங்க, நீங்க உடனே வந்து துருக்கி என்ன பண்றீங்க, அமெரிக்கா சொல்றாங்கன்னு சொல்லிட்டு எங்களை பகச்சுக்காதீங்க. ஏன்னா அமெரிக்காவை பொறுத்தளவுக்கு யூரோப்பை தூக்கி வச்சாங்க, அப்புறம் யூரோப்பை விட்டுட்டாங்க, நேட்டோவை தூக்கி வச்சாங்க, அதுக்கப்புறம் நேட்டோவை விட்டு விலகி போயிட்டாங்க. அந்த மாதிரி இன்னைக்கு உங்களை தூக்கி வச்சிருப்பாங்க, நாளைக்கு உங்களை விட்டுட்டு போயிருவாங்க. அதுக்கோசரம் எங்கள்கிட்ட பக்கச்சுக்கிட்டீங்கன்னா நாளைக்கு நமக்குள்ளதான் வந்து என்ன ஆகும், பகை வரும். நாம மத்திய கிழக்குலயே இருக்கக்கூடிய முக்கியமான நாடுகள், அதனால என்னைக்கும் அமெரிக்காவுடைய நட்பு ஒரே மாதிரி இருக்காது, உங்களை கை கழுவிட்டு போயிருவாங்க. அதனால அமெரிக்காவுக்கு ஃபேவரா எங்களுக்கு எதிராக நிக்க கூடாது. ஏன்னா எங்களுடைய IRGC நீங்க என்ன சொல்றீங்க, தீவிரவாதம் அப்படிங்கிறீங்க, எப்படி நீங்க அப்படி சொல்லலாம்? நாங்க ரஷ்யா கூட சேர்றோம் அப்படிங்கிறதுக்காக, உங்களுக்கு ரஷ்யா பிடிக்கலைங்கிறதுக்காக நீங்க ரஷ்யா கூட சேர்ந்தவங்க எல்லாத்தையுமே தீவிரவாத பட்டியல போட முடியுமா? ஈரானை பத்தி நீங்க பேசாமல் இருக்கிறது நல்லதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வார்னிங் கொடுக்க போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு முக்கியமான விஷயத்த இன்னைக்கு துருக்கியுடைய ஒரு ஊடகவியலாளர் தான் வெளியிட்டிருக்காரு. இது வந்து பார்த்தா நியூஸ்ல துருக்கியில வந்ததுதானே தவிர மத்தபடி அபிஷியல்ஸ் யாருமே சொல்ல. அவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னா, இப்ப துருக்கிட்ட போய் ட்ரம்ப் வந்து நின்றுருக்காரு. எதுக்காகனா என்னுடைய பெயர்ல ஒரு ஆயில் ஃபேக்டரி ரன் ஆகணும், அதுவும் ஈரானுக்குள்ள ரன் ஆகணும், அதுக்கு நான் வந்து கோமினிட்ட பேசணும், இதுக்கு நீங்க ஏற்பாடு பண்ணீங்கன்னா நாங்க போர் செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு இருக்காங்க. இது வந்து இன்னைக்கு வெளியே வந்திருக்கு. இது எந்த அளவுக்கு வந்து ஈரான் ஏத்துப்பாங்க, இல்ல அமெரிக்கா வந்து ஏத்துப்பாங்களா மறுப்பாங்களான்னு தெரியல. ஆனா இந்த மாதிரி ஒரு காரணம் இல்லாம போர் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அவங்கள பொறுத்தளவுக்கு ஈரானை ஒண்ணும் பண்ண முடியாது. அட்லீஸ்ட் நம்ம என்ன பண்ணிடணும், மத்திய கிழக்கு முழுவதும் நம்மளுடைய ஆயில் ஃபேக்டரி இருக்கனால ஈரானுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமா போகணும், அங்க நம்மளுடைய ராணுவ தளம் போகணும், அங்க ஒரு ஆயில் ஃபேக்டரி வைக்கணும். அந்த வேலையை தான் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கணும். அதுக்கு கட்டுப்பட வைக்கிறதுக்கு தான் இந்த போரு, இந்த போராட்டம் எல்லாமே அங்க நடந்துட்டு இருக்கு. இப்போதைக்கு இப்படிதான் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா இதுக்கு வந்து ஈரான் இது வந்து இதுவரையும் வந்து மறுப்பு தான் தெரிவிச்சிருக்காங்க. அதுக்குதான் துருக்கி வந்து கொஞ்சம் கம்பல் பண்றாங்க, கொஞ்சம் காதை கொடுத்து கேளுங்க, அவங்க சொல்றதை செய்யாட்டினா உங்களுக்கு தான் பிரச்சனைங்கிறாங்க. அதுக்கு ஈரான் வந்து நீங்க இப்படி பேசக்கூடாது, நடுவுல இருந்துட்டு அப்படிங்கிற மாதிரி துருக்கியும் வந்து மிரட்டியிருக்காங்க. அதை நம்ம வந்து பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். ஆயத்துல்லா கொமேனி அவர்கள் இதுவரையும் ட்ரம்ப் எல்லாம் பேசினது கூட கிடையாது. அங்க இருக்கக்கூடிய ஈரான்ல இருக்கக்கூடிய மத்தவங்க பேசியிருக்காங்க, ஃபாரின் மினிஸ்டர்லாம் பேசியிருக்காங்க. ஆனா கோமேனி அவர்கள்லாம் வந்து இவங்கள்ட்ட போன் கால்ல கூட பேசினது இல்ல. ட்ரம்ப் வந்து இப்ப என்ன சொல்றாரு, என்கிட்ட பேசணும், நான் வந்து இங்க வந்து என்ன பண்ணுவேன், என்னுடைய ஃபேக்டரி வச்சு இங்கிருந்து நான் ஆயில வந்து எடுக்கணும் அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. அப்படி அமெரிக்கா உள்ள விட்டா அதோட நாடு நாசமா போயிடும். ஏன்னா இப்பவே வந்து பார்த்தா உள்ள விடாமையே ஃபுல்லா வந்து உள்ளக்குள்ள போராட்டம் வர்றதுக்கு காரணமாக உளவாளிகளை இறக்கி வச்சிருக்காங்க. உள்ளக்குள்ளேயே வாழ விட்டுட்டோம்னா அதுக்கப்புறம் வந்து ஈரானு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற பேரை மாத்தி அமெரிக்கா பார்ட் 2ன்னு சொல்லிட்டு கொடுத்துடணும். பல நாடுகளை வந்து சூறையாடின அமெரிக்காவுக்கு இப்ப ஈரான் மேல அந்த எண்ணெய் வளத்தின் காரணமாக ஒரு பெரிய குறி இருந்துகிட்டு இருக்கு. இந்த சமயத்துல தான் ஈரான் வந்து பார்த்தா இப்போ ஒரு வீடியோ வெளியிட்டு இருக்காங்க, B-2 பாம்பரை பிளாஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோ. நம்ம வந்து ஒரு 3 நாளைக்கு முன்னாடி பார்த்தோம், அமெரிக்காவுடைய போர்க்கப்பல் ஆப்ரஹாம் லிங்கனை வந்து பிளாஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு வீடியோ வெளியிட்டு இருந்தாங்க. இப்ப 3 நாள் கழிச்சு B-2 பாம்பரவே பிளாஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு வீடியோ காமிச்சிருக்காங்க. அதுல வந்து பார்த்தா நான் உங்களுக்கு வீடியோ ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல இருக்கக்கூடிய லிங்க்ல கொடுக்குறேன், அதை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா அந்த வீடியோக்குள்ள போகும். ஏன்னா அந்த வீடியோல ரெஸ்ட்ரிக்டட் வீடியோ, நம்ம வந்து இதுல பிளே பண்ண முடியாது. அதுல அவங்க தெளிவா என்ன சொல்றாங்கன்னா, ஒரு மலை மேல வான் தடுப்பு சாதனங்கள் வச்சிருக்காங்க. அந்த வான் தடுப்பு சாதனம் வந்து B-2 பாம்பரையும் வந்து அட்டாக் பண்ற அளவுக்கு வந்து டிசைன் பண்ணிருக்காங்க. கரெக்டா B-2 பாம்பர் வந்து ஈரான் அட்டாக் பண்ற மாதிரி வர்றதாகவும் அந்த மலையில இருக்கக்கூடிய அந்த மிசைல் வச்சு என்ன பண்றாங்க, அவங்க ஏவுறாங்க. B-2 பாம்பர் வந்து நடு பாட்டிலேயே போய் வந்து அது ஹிட் ஆகுது. அதுக்கு பிறகு அந்த B-2 பாம்பர் வெடிச்சு சிதற மாதிரி காமிச்சிருக்காங்க. இதுவும் எங்களால சாத்தியம், எங்க இடத்துல அதற்கான ஆயுதம் இருக்குது அப்படிங்கிறது இப்ப ஈரான் சொல்லியிருக்காங்க. மறுபக்கம் வந்து பார்த்தா சைனாவும் இதவே சொல்லியிருந்தாங்க. எப்படின்னா B-2 பாம்பருடைய அந்த மூக்கு பகுதியை வந்து நம்ம தாக்க முடியும், அதை தாக்கிட்டாவே என்ன ஆயிரும், அது வந்து வெடிச்சிரும் நிலை. அது மட்டும் இல்லாம எங்களுக்கு ஒன்றும் அமெரிக்கா வந்து லாங் ரேஞ்ச் மிசைல் அடிக்கிற அளவுக்கு தூரம் இல்ல, ஷார்ட் ரேஞ்ச் ஆர் மிடில் ரேஞ்ச்லயே நாங்க அடிச்சிருவோம் அப்படிங்கக்கூடிய ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க. அப்படின்னா எங்களுக்கு ஒண்ணு நீங்க கண்டம் விட்டு கண்டம் தாண்டி எல்லாம் போய் அடிக்க தேவையில்ல, நீங்களே எங்க வந்திருக்கீங்க, எங்களுடைய ஸ்ட்ரைட் ஆஃப் ஹார்மஸ் கிட்டதான் வந்து கப்பலை நிறுத்தி வச்சிருக்கீங்க, நீங்களே வந்து மாட்டிக்கிட்டீங்க, இனி உங்களை அடிக்கிறதுக்கு நாங்க தேடிலாம் வரணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு நம்பிக்கை இல்லாட்டினா இஸ்ரேல அந்த 12 நாள் போர்ல நாங்க எப்படி தாக்கணும்னு பாருங்க. அந்த டிஸ்டன்ஸை விட பக்கத்தால டிஸ்டன்ஸ்ல தான் இப்ப அமெரிக்காவுடைய போர்க்கப்பலும் அமெரிக்காவுடைய போர் விமானங்களும் ஆயுதங்களோட இருக்குதுங்கிறதுனால எவ்வளவு ஈஸி அப்படிங்கிறது நீங்களே புரிஞ்சுப்பீங்க அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு ஈரான் வந்து இன்னொரு வார்னிங்கும் விட்டுருக்காங்க. ஒரு பரபரப்பான சூழ்நிலையா தான் போயிட்டு இருக்குது. ஆனா மாத்தி மாத்தி என்ன பண்ணிக்கிறாங்க, மிரட்டி கொண்டே தான் இருக்கிறாங்க. அவங்கவுங்களுடைய பவரை காமிச்சிட்டே இருக்காங்க. அந்த வீடியோவை நான் வந்து போடுறேன், ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல இருக்கு பாருங்க.